புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமிக்காக உசிலம்பட்டி நாடார் சரஸ்வதி துவக்கப் பள்ளி மாணவ மாணவிகள் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி துக்கத்தை அனுசரித்தனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நாடார் சரஸ்வதி துவக்கப் பள்ளியில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டும் புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி கடத்தி படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு குறித்தும் பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் உசிலம்பட்டி வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் சுகந்தி, சிறந்த இளைஞருக்கான தமிழக அரசின் விருது பெற்ற சந்திரலேகா உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாலியல் குற்றங்கள், அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது மற்றும் மாணவிகளுக்கு குட் டச், பேட் டச் மற்றும் மாணவர்களுக்கு don't touch குறித்து எடுத்துரைத்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினர். தொடர்ந்து பள்ளி தலைமையாசிரியர் மதன் பிரபு அறிவுறுத்தலின்படி புதுச்சேரியில் கடத்தி படுகொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமிக்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி துக்கத்தை அனுசரித்தனர்.
கல்வியை கொடுக்கணும். உங்களுக்கு நிறைய உங்களுக்காக தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. அப்ப நம்ம வந்து அவங்க பேச்சை கேட்காம யாரோ.
செஞ்சுட்டு வரணும். ஃபோன்லாம் நிறைய you use பண்ணக்கூடாது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க யாராக இருக்கட்டும், உங்களை தொடுறாங்க அப்படின்னா குட் டச் பேட் டச் அப்படி சொல்லக்கூடாது. Don't touch அப்படி சொல்லிட்டு வந்துடணும்.
பிள்ளைய யாருமே என்ன செய்யக்கூடாது, உங்களை யாருமே தொட்டு பேச அலோவ் பண்ணாதீங்க. யாருமே தொட்டு பேச என்ன செய்யக்கூடாது, அலோவ் பண்ணக்கூடாது. அதே போல ஆம்பளை பையன் என்ன செய்யணும்னா, யாருமே நீ தொட்டு பேசாத, யாருமே நீ என்ன செய்யக்கூடாது, தொட்டு பேச. அந்த பிள்ளைக்காக ஒரு ரெண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திடுவோம். சரியா? நாளைக்கு.